ஆடிப்பட்டம் தேடி விதை என்பது ஏதோ பழமொழி மட்டுமல்ல. ஆண்டவனே ஆடி மாதத்தில் உழவுத் தொழிலில் ஈடுபட்டதாக ஒரு கோயில் வரலாறு கூறுகிறது. அந்த திருக்கோவில் திருவாரூர் மாவட்டம் திரு நாட்டியத்தான்குடி என்கிற திருத்தலத்தில் இருக்கிறது. திருவாரூர் திருத்துறைப்பூண்டி மார்க்கத்தில் திரு நாட்டியத்தான்குடி திருத்தலம் இருக்கிறது. இங்கு எழுந்தருளியிருக்கும் ஈசனின் திருநாமங்கள் மாணிக்க வண்ணனார், ரத்தனபுரீஸ்வரர், கரிநாளேஸ்வரர், நாட்டியத்தான்குடி நம்பி என்பனவாம். அம்பிகையின் பெயரோ மங்களநாயகி. இத்தலத்து ஈசனுக்கு பல பெருமைகள் உண்டெனினும் அவற்றில் அவர் உழவுத் தொழிலில் ஈடுபட்டதுதான் முக்கிய விஷயமாக பேசப்படுகிறது. சுந்தரமூர்த்தி நாயனார் இத்தலத்திற்கு வந்தபோது திருக்கோயில் சென்று ஈசனை வழிபட நினைத்து உள்ளே சென்றபோது அங்கே ஈசனையும் பார்வதியையும் காணாமல் திகைத்தார். அங்கிருந்த விநாயகரிடம் இது குறித்து சுந்தரமூர்த்தி நாயனார் விசாரித்த போது விநாயகரோ வாய் திறந்து பேசாமல் ஈசான திசையை நோக்கி கை காட்டினார். விநாயகர் காட்டிய திசையை நோக்கி சுந்தரர் நடந்து சென்றபோது அங்கே அவர் கண்ட காட்சி அவரது கண்களையே நம்ப முடியவில்லை. ஏனெனில் அங்கே சிவனும் பார்வதியும் உழவர்களைப் போல் வயலில் இறங்கி நாற்று நட்டு கொண்டிருந்தனர். அதனைக் கண்டு அதிசயித்து வணங்கிய சுந்தரமூர்த்தி நாயனார், நட்ட நாடாக்குறை நாளை நடலாம், நாளை நாடாக்குறை சேறு தங்கிடவே நட்டது போதும் கரையேறி வாரும் நாட்டியத்தான்குடி நம்பி என்று பாடல் பாடி அழைத்ததாகவும், அதனைத் தொடர்ந்து பார்வதியும் பரமேஸ்வரனும் ஆலயத்தில் எழுந்தருளியதாகவும் வரலாறு கூறுகிறது. திருக்கோயிலில் எழுந்தருளிய ஈசனையும் பார்வதியையும் மேலும் பல பாடல்கள் பாடி சுந்தரமூர்த்தி நாயனார் துதி செய்தார் என்பது வரலாறு. இந்த நிகழ்வை நினைவு கொள்ளும் விதமாக ஆண்டுதோறும் அந்த கோயிலில் ஐதீக திருவிழா நடைபெறுகிறது. ஆடி மாதம் கேட்டை நட்சத்திரத்தன்று திரு நாட்டியத்தான்குடி கோயிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் ஈசனையும் தேவியையும் அலங்காரங்கள் செய்து ரிஷப வாகனத்தில் கோவிலின் ஈசான திசையில் இருக்கும் வயல்வெளிக்கு அழைத்துச் செல்கின்றனர். அங்கேயும் விசேஷ பூஜைகள் நடைபெறுகிறது. இரண்டு குழந்தைகளுக்கு பார்வதி போலும் சிவன் போலும் வேடமிட்டு பூஜை நியமங்களுக்கு பிறகு அந்த குழந்தைகளை வயலில் இறக்கி நாற்று நடும்படி செய்கின்றனர். ஈசனும் பார்வதியுமே வயலில் இறங்கி நாற்று நடுவதாக பாவிக்கப்பட்டு அதன் பின்னர் பொதுமக்கள் இறங்கி தங்கள் வயல்களில் நாற்றுகளை நடுகின்றனர். இப்படியான ஒரு திருவிழா அங்கே சிறப்பாக நடைபெறுகிறது. ஈசனே நாற்று நட்டு உழவுத் தொழிலை தொடங்கி வைத்ததாக பொதுமக்கள் கருதி அப்படி செய்வதால் அந்த ஆண்டு விளைச்சல் சிறப்பாக இருக்கும் என்று நம்புகின்றனர். ஈசனின் அருளை எப்படித்தான் போற்றுவது? ஓம் நம சிவாய.
கூரன் காண்க.
சோழ நாட்டில் தான் பெரிதாக பேசப்படுகிறது. மலைநாடுகளில் தான் நீர் உருவாக்குது. நமக்கு முதல் தொழில்.
வையகம் முற்றும் மாமழை மயர்த்தும் பன்னீரு வேலி கொண்டரோளும் போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா அண்ணாமலையம் அண்ணா சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம ஓம் நம சிவாய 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 நம சிவாய நம ஓம் நம சிவாய நம ஓம் சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் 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 ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எல்லாய சிவாய நமற்றி எல்லா ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.